நடிகர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பாடகி saindhavi தம்பதி வந்து தொடர்ந்து 11 வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. இப்போ திடீர்னு அந்த திருமண முறிவுக்கு காரணம் என்னது ஐயா?
அந்த பொம்பளை பிள்ளை பிறந்து 7 வருஷத்துக்கு பிறகு அந்த குழந்தையோட ஜாதகப்படி தாய் தந்தையருக்கு சண்டை வளர்த்து விட்டுரும்.
அதாவது குழந்தைகளினுடைய ஜாதகம் வந்து பெற்றோருடைய பிரிவுக்கு காரணமா ஐயா?
கண்டிப்பாகமா.
இவங்க மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த 4ஆம் இடத்துல அதிக கவனம் செலுத்தினா 10ஆம் இடம் காலி, 10ஆம் இடத்துல அதிக கவனம் செலுத்தினா 4ஆம் இடம் காலி.
இது யாருன்னா ஒருத்தருக்கு வந்து விட்டு கொடுக்குற அமைப்பானது இருக்காதா ஐயா?
கேது எப்பொழுதும் விட்டு கொடுப்பான். நீ நல்லா இரு, என்ன ஆளை விட்டுரு, ஒண்டி இல்லை. இந்த வார்த்தையை பேசுகிறது கேது தான்.
மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா, நடிகர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பாடகி saindhavi தம்பதி வந்து தொடர்ந்து 11 வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. இப்போ திடீர்னு அந்த திருமண முறிவுக்கு காரணம் என்னது ஐயா?
எப்பொழுதுமே வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு காதல் ஜோடி இன்னும் இயற்கை சம்பந்தப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாகவே ஒருவர் ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகும். இந்த காதல் மோகத்தில் வந்து 1 வருஷம் 1.5 வருஷம் வரையும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும்போது ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும். அந்த பொம்பளை புள்ள பிறந்து 7 வருஷம் ஆகும். 7 வருஷத்துக்கு பிறகு அந்த குழந்தையோட ஜாதகப்படி தாய் தந்தையருக்கு சண்டையை வளர்த்து விட்ரும். அந்த சண்டையை வளர்க்கும்போது அது என்னென்னாக்க பிரிஞ்சு ஒரு பக்கம் மற்றவங்கள ஆலோசனை கேட்கும்போது அது கோர்ட்டு கேஸ் வரையும் கொண்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க 2 பேரும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் சட்டத்தில் மாட்டக்கூடாது, சட்டத்தில் மாட்டக்கூடாதுன்னு அவங்க கொண்டு போவாங்க. ஏன் அப்போது 7 வருஷம் அதுக்கு ஏன் கணக்கு? ஆனால் ராகு கேது சம்மந்தப்படாத காதல் திருமணம் நடக்காது. அதுக்கு 7 வருஷம், ஒரு சுற்று சுற்றி வந்தால் 14 வருஷம். அதில் தான் பாதி. இந்த பாதியில் வந்து அந்த குழந்தை பிறக்கிறது வந்து முன்னாடியே பிறந்து 7 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் சரி, இல்லை கடைசியாக பிறந்தாலும் சரி, இந்த பிரிவுன்றது வரும். ஆனால் அந்த பிரிவுன்றது இயற்கையாக நடத்தும். இவங்க அந்யோன்யம் குறையாது. ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அவங்க 2 பேரும் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சமூக ரீதியாக அது வந்து வெளியில் வேணும்னா அப்படி இருக்கலாம். உள்ளூரை வந்து 2 பேரும் பிரிகிற ஒரு வாய்ப்பு இருக்காது. இதில் இன்னும் அவங்களோட ஜாதகத்தில் அதே ராகு கேது இருப்பது போல் அவருடைய ஜாதகத்தில் அதே ராகு கேது இருந்திருந்தால் இந்த பிரிவினர் ஒரு பொய்யான பிரிவே தவிர மெய்யான பிரிவாக அல்ல. ஏன்னாட்டா போன ஜென்மத்திலே நிர்ணயிக்கப்பட்டு தான் இந்த ஜென்மத்தில் காதல் ஜோடிகளாக இவங்க வராங்க.
அப்படி இருக்கும்போது இந்த பிரிவும் இந்த முறிவும் இப்போ கலைத்தொழில்னாவே சுக்கிரனோட ஆதிக்கத்தை வச்சு தான் நம்ம கலைத்தொழிலை பார்க்குறோம். அப்போ சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட ஆடை அலங்காரம் இது மாதிரி சம்மந்தப்பட்டதில் இவங்களோட மைண்டு டைவர்ஷன் ஆனால் இல்லற சம்பந்தமான விஷயத்தில் டைவர்ஷன்லேருந்து மாறிடும். அந்யோன்யம்ன்றது கணவன் மனைவி அந்த காதல், அந்த பாசம், அந்த நட்பு, அந்த குடும்பன்றதில் கவனத்திலேருந்து பிஸ்னஸ் மோட்டிவேஷனுக்கு போகும்போது இந்த பற்று அங்கே போயிடுமோ? ஆனால் போகாது. அதை டெவலப் பண்ணுறதுக்கு தான் இதுக்கு போகிறாங்க. ஆனால் அது மாதிரி போகும்போது அந்த இடத்துல மனசானது நம்மளை கவனிக்கலை, வேறு ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்வு ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் தற்காலிகமாக பிரிவதற்குள்ள வாய்ப்புகள் இயற்கை ஜோதிட ரீதியாகவே உள்ளதுமா.
இப்போ சமீபமா வந்து நடிகர்கள் நிறைய பேர் வந்து தொழில் தொடங்குறாங்க. இவங்க மேடமும் வந்து ஒரு தொழில் தொடங்கியிருந்தாங்க. ஸோ அந்த தொழில் தொடங்குனது தான் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமா ஐயா?
எவ்வளோ பேர் தொழில் தொடங்கி அவங்கவுங்க தொழிலையும் நடத்திக்கிறாங்க, சினிமா துறையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே.
ஓகே.
இதுக்கு தொழில் தான் காரணம் இல்லை. அந்த தொழிலுக்குடைய இவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தில் தொழில் ஸ்தானாதிபதி யார்? இந்த கலைத்தொழிலும் தொழில் தான். சைடில் வேறு ஏதாவது துணி சம்மந்தமானது, இந்த ஃபேன்சி ஐட்டம் சம்மந்தமானது, மேக்கப் சம்மந்தமானது, இது மாதிரி அவங்களோட இதை டைவர்ஷன் ஆடியன்ஸோ இல்லை அவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு அதிகமாக வரும்போது கவனம் முழுமையாக என்ன பண்ணோம், பணம் காசு அந்த இதுக்குள்ளே வந்துடும். அது இப்போ வந்து ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வேறு வந்தாரா, அப்போது இந்த ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை வரதான் செய்யும். குழந்தைகளால் பிரச்சனை வரும், பணங்காசால் பிரச்சனை வரும், நிலபலத்தால் பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை வர்றது மாதிரி இவங்களுக்கும் அது வந்திருக்கு. இது ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா.
அதாவது குழந்தைகளினுடைய ஜாதகம் வந்து பெற்றோருடைய பிரிவுக்கு காரணமா ஐயா?
கண்டிப்பாகம்மா. இப்போ வந்து நீங்கள் வந்து சும்மா பைக்கிலேயே போயிடலாம் என்ற ஒரு வாழ்க்கையை அனுப்பிச்சு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்கூல் பார்க்குறோம், அந்த ஸ்கூல் நல்லா அருமையாக இருக்குது, குழந்தைக்கு கொண்டு போய் அந்த ஸ்கூலில் சேர்க்கணுன்னா அந்த குழந்தைக்கு கார் தேவைப்படுது. இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் எடுத்துகிட்டு போக முடியாது. 4 நாள் நீ ஓட்டிட்டு, நீ இல்லைன்னா ஓட்டிட்டு கார் வாங்கி விடணும். ஒரு கார் வாங்குறேன். கார் வாங்குகிற நிர்பந்தம் யாரால் வருது? அந்த குழந்தையால் தானே வருது. அந்த வேன் போகல, இல்லை அதில் ஏற்ற முடியாது, ஒரு கௌரவம் வேணும். நம்ம குழந்தை போகணும்போது அந்த கௌரவம், குழந்தை, அதோட வளர்ச்சி. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் தானே, 5ஆம் இடம் தானே. அது வளரும்பொழுது இவங்களுடைய கார், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் ரைஸ் ஆகும்போது இதெல்லாம் வருமா. அதனால் இவங்களுக்கு சில மனம் விட்டு கொடுக்கிற தன்மையை பொறுத்து தான் இதோடைய வாழ்க்கையில் அடுத்த பயணம் இருக்குமா.
ம். இவங்களுடைய பிரிவுக்கான முதன்மையான காரணம் என்னவா இருக்கும்னு கணிக்க முடியுமா ஐயா?
எந்த காதலர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் 7 வருஷத்துக்கு பிறகு அந்த பிரச்சனைன்னு ஒன்று வரும். ஏன்னு கேட்டால் இவங்க காதலிக்கும் போது இருந்த ராகு எது ஒரு சுத்த சுற்றி 1.5 வருஷம், அது சுற்றிட்டு வர்றதுக்கு 7.5 வருஷம் ஆகிடும். அது ஒரு அடுத்த ரவுண்டு, இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும். அது மாதிரி மாறும் பொழுது இவங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். அது இயற்கையில் நடக்கிற விஷயந்தாம்மா. அது
இவங்க மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இவங்க அந்யோன்ய காதல் நடத்தி நல்ல தெய்வீகமாக இருந்து போன ஜென்மத்தோட உறவோட பந்தத்தில் இருந்திருந்தனா இவங்களை யாரும் பிரிக்க முடியாது.
சட்டமும் பிரிக்க முடியாது, ஒன்றும் பிரிக்க முடியாது. ஆனால் சண்டை போட்டுக்கிறத பார்த்தா சமூக ரீதியாக உயர்ந்த நிலையில் சண்டை போட்டுக்குவாங்க. நான் உன்னை பார்க்குறதில்ல, நீ என்ன பார்க்குறதில்லன்னுவாங்க. ஆனால் இன்றைக்கி தான் டெலிகம்யூனிகேஷனுடைய இதாக இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், எனக்கு இந்த இதை இங்கே வச்சுட்டு போனேன்னுவாங்க. அப்புறம் ஒரு தேவை ஏற்படும், நாங்கள் நான் எனக்கு தேவை இதை மாத்திரம் செஞ்சுருங்க, நான் உங்கள்கிட்ட அனாவசியமாக ஃபோன் பண்ண மாட்டேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட பந்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இங்கே கேஸ் போட்டிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டைனாங்க, இந்த கார் வந்துட்டு போகுதுன்னுவாங்க. இவங்க வரலனாலும் காரில் டிரைவர் வந்து எதாவது கேட்டு வாங்கிட்டு போவார். ஆனால் அவர் வந்து மாதிரி தானே கார் காட்டி கொடுத்துருவோம். இது மாதிரி ஒரு பந்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சண்டைன்றது பிரிவு கிடையாது. அது வந்து பொருளாதாரத்தில் உள்ள வகைப்படுத்துவதற்கோ இல்லை உயர்த்துவதற்கோ தன்னை சார்ந்த எண்ணங்கள் மாறும்பொழுது இந்த கணவன் மனைவின்ற இல்லற தொடர்பில் இது ஏன்னு கேட்டால் இது 4ஆம் இடம், இது 10ஆம் இடம்.
ஓகே.
1க்கு 1, 7க்கு 7. இந்த 4ஆம் இடத்துல அதிக கவனம் செலுத்தினா 10ஆம் இடம் காலி, 10ஆம் இடத்துல அதிக கவனம் செலுத்தினா 4ஆம் இடம் காலி. ஆனால் ரெண்டையும் சமப்படுத்தி உணர்ந்து விட்டால், அது ரெண்டு கிரகங்களையும் இவங்க ரெண்டு பேருக்கும் உணரும் தன்மையில் இருந்தால் இவங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. இது கோச்சாரப்படி தற்காலிகமாக நடக்கிற பிரச்சனை தாம்மா இது.
இப்போ நீங்க சொல்றது பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கே ஐயா, அப்படிதானா?
ரிலேஷன்ஷிப் இல்லைம்மா, உயிருக்கு ஆபத்து வராத அவங்க தப்பிப்பாங்க.
ம். ஓகே.
ஒருத்தவங்க ஆயுள் பலம் வேணும்னாக்க தற்காலிகமாக பிரிஞ்சிருவாங்க, பிரியணும், வெளிநாடு போவாங்க. வெளிநாடு போகிறது வரையும் சேவ் பண்ணால் கடைசியில் பார்த்தா அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க. அப்புறம் இங்கேருந்து புறப்பட்டு அந்த 7 வருஷத்துக்கு பிறகு 3 வருஷத்துக்கு பிறகு இவங்க அங்கே போவாங்க. அது வரையும் இது போக விடாது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும். ஆயுள் விருத்தி ஆகுவதற்கு கடன், நோய், பொருளாதார மாற்றம், பிரிவு, இதெல்லாம் ஆயுள் விருத்திக்கு வரக்கூடிய சிம்டம்கள். இதெல்லாம்
திருப்பி இவங்க சேர்றதுக்கான அமைப்புகள் எதனா இருக்கா ஐயா?
அது அவங்களுடைய ஜாதகப்படி தானே பார்க்கணும். அவங்களோட ஜாதகத்தில் என்ன போன ஜென்மத்து உறவில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சவங்களா, இல்லை இந்த ஜென்மத்து உறவில் இவங்க இணைகிறாங்களா, இந்த பிரச்சனை பெற்றோர்களுக்கு இந்த குழந்தை பிறந்ததுனால் வருதா?
ஓகே. ஓகே.
பஞ்சமி, சஷ்டி, சப்தமிலாம் குழந்தை பிறந்தனா தாய் தந்தையை பிரித்து வச்சு பார்க்கும். எத்தனை குழந்தைங்க ஹாஸ்டலில் இருக்குது, எத்தனை குழந்தைங்க பாட்டி வீட்டில் வளருது, எத்தனை குழந்தைங்கள் வந்து தாய்கிட்டே இருக்குது, ஒரு சில குழந்தைங்கள் தந்தைக்கிட்டே இருக்குது. இது மாதிரி பல பிரிவு இருக்குது. அது ஜாதக நுட்பத்தை பொறுத்து தான் அவங்களோட பிரிவுக்கு என்ன காரணம், அந்த பிரிவை எப்படி சமாளிக்கணும்னு ஜாதகத்தை காட்டி சொன்னால் மட்டும்தான் அந்த ஆங்கிளில் மற்ற ஃபோக்கஸ், அவங்க பிறவியில் உள்ள ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த ஃபோக்கஸ் நிரந்தரமானதாக தற்காலிகமானதாக பார்த்து அதுக்குள்ள பரிகாரங்கள், பரிகாரம்னா அதுக்கு என்ன செஞ்சால் அது சரி பண்ணும் அன்றதை சொல்ல முடியுமே தவிர அவங்களோட உண்மையான ஜாதகம் இல்லாமல் அது சொல்கிறது வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்காதுமா.
சரிங்க ஐயா. இப்போ வந்து சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இவங்களோட பிரிவுக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தினர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ அது எதனா காரணமா இருக்குமா ஐயா?
அதாவது குடும்பத்தினர், இந்த எப்போதும் விளம்பரதாரர்கள். இது தன்னை 7ஆம் இடம் தானே இது எல்லாமே.
ம்.
இவங்க 7ஆம் இடம். அவங்க ஜாதகத்தில் பார்த்தா 3ஆம் இடம் அத்தையா, 9ஆம் இடம் 10ஆம் இடம் வந்து மாமனாரா மாமியாரா நாத்தனாரா, இதெல்லாம் அவங்க ஜாதகத்தை வச்சு பேசுவோம். இப்போ பப்ளிக்கில் வரும்போது பொது ஜனமாக இவங்க இருக்கும் பொழுது 7ஆம் இடம் இவங்களை பற்றி விவரித்து பேசுகிற இடத்துல எல்லோரும் எல்லாம் பேசுவாங்க. அவங்க கூட போய் யாரும் பயணிக்க முடியுமா? முடியாது. அதை வந்து அவங்க பயணிக்கிறதற்கு அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய வண்ணங்களை, இதை தான் நாங்கள் ஓடுதளத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உன்னோட ஃபோக்கஸை பாரு, உன்னோடைய ஃபோக்கஸ் பாரு, ரெண்டுக்கு கலர் இருக்குது.
ம்.
இந்த கலர் காம்பினேஷன் டெம்பரவரி கலராக ஸ்டாண்டர்டு கலராக? அப்போ டெம்பரவரி கலராக இருந்தால் அது என்ன பண்ணும், எவ்வளோ பாசிட்டிவில் இருக்குது, எவ்வளோ நெகட்டிவில் இருக்குது, இதெல்லாம் இந்த ஓடுதளத்தின் மூலமாகவே ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு பாருங்கன்னு சொல்லிவிடுவேன். இது இப்போ தான் சிவப்பாக வருது, இவருக்கு வந்து 20% தான் இவருக்கு பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருக்குதுன்னா சுத்தமாக இந்த பொண்ணு மேலே விருப்பமே இல்லாத இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கும் 20ஆக இருந்ததுன்னா ரெண்டு பேரும் வானான்னு விலகிடுவாங்க. ஆனால் இயற்கை ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். அது 80% இவங்களை ஒரு நிலைக்கு வர்றது மாதிரி ஆக்கி விட்றோம். ஒருத்தருக்கு பச்சையாக இருந்து 100% ஒருத்தருக்கு ஒரு எல்லோவாக இருந்ததுனாக்கா அது 40% இருக்கும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது என்ன ஆகிடும்னாக்கா அவங்களே மனம் மாறிடுவாங்க.
ம்.
மாறுவதற்கான சூழ்நிலை எப்படி மக்கள் பேசுகிறாங்களோ அதே மாதிரி தானாகவே வெளியில் உள்ளவங்க தேவையில்லாத என்னத்து பேச்சு இடம் கொடுப்பாங்க. அப்போது அந்த குழந்தை பிறந்த குழந்தையோட யோகத்தின் மூலமாக தாய் தந்தையர்கே தற்காலிகமாக பிரிக்குதா இல்லை அது நிரந்தரமாக பிரிக்குதான்னு அந்த குழந்தை ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியுமா.
பொதுவாகவே இந்த மாதிரி திருமண முறிவுகள் வந்து ஏற்படும் பொழுது யாருன்னா ஒருத்தருக்கு வந்து விட்டு கொடுக்குற அமைப்பானது இருக்காதா ஐயா?
அதாவது கேது எப்பொழுதும் விட்டு கொடுப்பான். நீ நல்லா இரு, என்ன ஆளை விட்டுரு, இப்படி தான் ராகு ஒண்டி இல்லை. இந்த வார்த்தையை பேசுகிறது கேது தான். யார் ஜாதகத்தில் கேது நல்ல பலமாக இருக்குதோ, திரிகோணங்களில் இருக்கோ, அந்த நேரத்தில் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. அதே 6-8 இருந்தால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ராகு என்ன செய்யணும்னா 3, 6, 10, 11 இருக்கலாம். அது இருந்தனா ஓரளவு விட்டு கொடுப்பாங்க. அப்படி 3, 6, 10, 11 இல்லாமல் 6, 8, 12 இருந்ததுன்னா அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு நடுவில் இந்த குழந்தை பிறந்ததில்ல, இந்த குழந்தை தாயையும் தந்தையும் இணைப்பது போல் அதோடைய கிரக நிலைகளும் சேர்ந்திருந்தால் இவங்களை இணைச்சி வச்சிரும். இந்த குழந்தைக்காக வாடுறேன், இல்லாட்டினா நான் காலத்தையும் என் உயிரே மடிச்சிருப்பேன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இந்த குழந்தைக்காக வாடுறேன் குழந்தைக்காக வாடுறேன்னு கடைசியில் இவங்க வாழ்க்கை பயணிச்சிட்டே இருக்குமே தவிர அதில் எந்த இதுவும் வராது. இது பூர்வ புண்ணிய தர்ம கர்மத்தை சார்ந்தது, போன ஜென்மத்தோட உணர்வை சேர்ந்தது, உறவை சேர்ந்ததுமா.
இப்போ பொதுவாகவே வந்து திரைத்துறையில இருக்கவங்க வந்து அதிகமா வந்து இந்த மாதிரி பிரியிறாங்க இப்போ சமீபத்துல. ஸோ அதுக்கான காரணம் என்ன ஐயா?
இந்த ரிஷபராசியில் இப்போ வந்து குரு பகவான் போயிருக்காரு. அந்த குரு பகவானுடைய வீட்டில் ராகு பகவான் போயிருக்காரு. அந்த இதுக்கு இந்த இடம் வந்து 3ஆம் இடமும் 11ஆம் இடமும் இருக்குது. ராகுக்கு 3ஆம் இடம்னா கையெழுத்து போடுறது, எழுதுறது, அது மாதிரி டெலிகம்யூனிகேஷன் உள்ளது. பேச்சுவார்த்தையில் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டீங்க, எங்கே போனேன்? ஆனால் அப்போ தான் குழந்தைய தூக்கிட்டு எங்கேயா போயிருப்பாங்க, இல்லை யாரோ வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட போயிருப்பாங்க. இவங்களுக்கு இதோ அது சார்ந்து இருக்கும். ஆனால் அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிடும்.
இன்றைக்கி குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கிறதுனால அதுக்கு 11ஆம் இடத்துல தான் ராகு இருக்குது. அதுக்கு பிறகு அவங்க உணர்வாங்க, இவர் வீட்டில் தானே அவர் ராகு இருக்கார், ஆகையினால் அதுக்கு பிறகு இப்போ யோசிப்பாங்க. அது புதன் சாரத்தில் போகிறதுனால குரு நின்றதுக்கு 2ஆம் இடம் 5ஆம் இடம், அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே நினைப்பாங்க. ஆனால் அந்த ஈகோ போய் சேரக்கூடாது. இப்படியும் சில பேருக்கு வருமா?
எங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் தொடர்ந்து வந்து ஒரு திருமணத்துல ஒரு பிரிவு ஏற்படுதுன்னா அதுக்கான காரணங்கள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.